இந்த SSK உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் கிடையாது. அதாவது ரொம்ப ரொம்ப அவர் ரொம்ப கெட்டவர் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம சரி ஓகே, இதுக்கு மேலேயாச்சும் வந்து இப்ப என்ன திருந்தி வாழ்ந்தாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஆனா இப்போ நம்ம கௌதம்க்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சு போயிடுது. அதுவும் இல்லாம இதுக்கு மேல நீ வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவோட கதையை வந்து இப்ப நம்ம கௌதம் முடிக்க போறாரு. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுவும் இல்லாம நம்ம கௌதமுக்கு உண்மைகள் சீக்கிரமா தெரிய வரணும். ஆனா ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம கௌதம் எப்பதான், அதாவது கௌதம்க்கு ஏற்கனவே தன்னோட அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச நிலையில தன்னோட அப்பா யாரு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம கௌதம்க்கு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதம் எந்த ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இருந்துட்டு இருப்பாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம கௌதம் எஸ்எஸ்கேவை இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாத்துறாங்க. உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா, ரேவதி இவங்க யாருக்குமே என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி நம்ம ரேவதி இருந்துட்டு இந்த தாக்ஷாயணி கிட்டயும் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அதாவது இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. அதே மாதிரி எஸ்எஸ்கேவோட சுயரூபமும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் தெரிய வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம கௌதம் வந்துட்டு இத்தனை நாளா என்னோட அப்பா, அதாவது என்னோட அம்மாவை ஏமாத்திட்டு போனவன் யாரு என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நான் உன்னை கண்டிப்பா சும்மா விட மாட்டேன், எந்த எல்லைக்கும் நான் போவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான ஒரு கோவத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்றது தெரியாம எஸ்எஸ்கே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமா சேர்ந்துட்டு அதாவது கௌதம காப்பாத்துறதுக்காக நம்ம கிட்ட பொய் சொல்லிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே இதை வந்து பாத்தீங்கன்னா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி நம்ம ரேவதிக்கு எஸ்எஸ்கேவை பத்தின ரகசியங்கள், அதாவது அவர் உண்மையிலேயே திருந்தல அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நீ நினைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிறந்தது ஆண் குழந்தை கிடையாது, பெண் குழந்தை தான். அந்த ஆசிரமத்துல நீ கொண்டு வந்து டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தல, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து பாத்தீங்கன்னா இதுகிட்ட இருந்து இதுல இருந்து மறைக்கிறாங்க. பட் இருந்தாலும் கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி தாக்ஷாயணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட ரகசியங்கள் வெளியே தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா தாக்ஷாயணி சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா ரேவதி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கேவை சும்மா விட்டுட்டு இருக்க மாதிரி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுவும் இல்லாம தாக்ஷாயணி பயங்கர கோவத்தோட எஸ்எஸ்கேவோட கதையையே முடிக்கிறதுக்காக பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே மேல பயங்கரமான கோவத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கௌதம் வந்துட்டு கட்டை எடுத்து இந்த எஸ்எஸ்கேவை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்னோட அம்மாவை ஏமாத்தினது நீதானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில எஸ்எஸ்கேவுக்கும் நம்ம கௌதம்க்கும் எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.